பாருங்கள், பொள்ளாச்சி கோவில் பாளையத்தில் ஒரு பத்து சென்ட்டில் ஒரு அருமையான வீடு பாருங்கள். வடக்கு பார்த்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. தனியாக தோட்டம் இருக்குது பக்கத்துலேயே. அருமையான வீடு. இந்த மாமரமெல்லாம் இதுக்கு சேரும். மாமரம், இந்த தென்னை மரம் எல்லாம் இதுக்கு சேருங்க. ஒரு பத்து சென்ட்டு வெளியே காமிக்கிறேன், உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. பத்து சென்ட் வீடுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். வடக்கு பார்த்த வீடு, கோயில் ப பொள்ளாச்சி கோயில் பாளையத்தில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வருதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே வந்துடலாம். பாருங்கள், பொள்ளாச்சி கோயில் பாளையத்தில். இது பாருங்கள், இந்த சைடு இந்த டேங்க் வச்சுருக்கிறது எல்லாம் இதுக்கு சேரும். மொத்தம் பத்து சென்ட்டுங்க. அருமையான ஃபஸ்ட் கிளாஸ் வீடு பாருங்கள். பாருங்கள், அப்படியே உள்ளே போகிற பாருங்கள். நல்லா முன்னாடி ஃபேஸ் நிறைய இருக்குது பாருங்கள். அருமையான ஃபேஸ் இருக்குது. முன்னாடி மருதாணி செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க. உள்ளே மாமரம் தென்னை மரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். வீட்டுக்குள்ளே போகிற பாருங்கள். பாருங்கள், இது ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள், இங்கே ஒரு ஹால். இது ஹால் ஒட்டி அப்படியே கிச்சன் பாருங்கள். நல்லா பெரிய கிச்சன், டைனிங் ஹாலோடு இருக்குது. பெரிய கிச்சன் டைனிங் ஹாலோடு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூம். அப்படியே உள்ள மறுபடியும் ரூம் போகுது பாருங்கள். இதுலேயும் வழி இருக்குது. இது சாமி ரூம் இது பாருங்கள். இங்கே ஒரு ஹால்,
இது டைனிங் ஹாலு, இது கிச்சன்.
இது டைனிங் ஹாலு. இங்கே ஒரு கிச்சன் இருக்குது. நம்ம ரெண்டாக ஒரு நாள் ஒரு நாள் ஒன்று வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குதுங்க.
இது கபோர்டு ஒர்க்கெல்லாம் இருக்குது. மேலே கபோர்டெல்லாம் இருக்குது.
ஓ பாருங்கள், இது ஒரு சமையல் ரூம் இருக்குது பாருங்கள்.
இது
மேலே கப்போர்டெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல வீடு, மணலில் கட்டினது தானுங்க இது.
மணல் இருக்குது.
மணலில் கட்டின வீடு இன்றைக்கி கிடைக்காது பாருங்கள்.
ஒரு ஆணி கூட அடிக்க முடியாது.
அருமையான வீடு, நல்லா வலுவாக இருக்குது பாருங்க.
ஆ, இதுலேயே இதுலேயே கபோர்டு இருக்குது.
இது ஒரு பெட்ரூமு,
இதுலேயும் மேலே கபோர்டு இருக்குது.
இதுலேயும் கப்போர்டு இருக்குங்க பாருங்க. கப்போர்டெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஓ, தறி இருக்குதுங்களா
அது அதுலேயும் கபோர்டு இருக்குது.
பாருங்கள், தறி போட்டிருக்காங்க.
இதில் ஒரு
இது ஒரு பெட்ரூம் பாருங்கள், அட்டாச்சு பாத்ரூம் இது. இது ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு சாமி ரூம் இருக்குது. இந்த வீடு வாங்கினா ஒரு எடுத்துகிட்டு ஒன்றில் வாடகை விட்டுடலாம். இதுலேயும் கப்போர்டெல்லாம் ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது ஒரு
இது ஒரு பாத்ரூம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது. பாருங்கள், இந்த கதவு வழியாக நான் வெளியே வர்றப்போ இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க.
இதுலேயே ஒரு பாத்ரூம்.
பாருங்கள், அந்த வழியாக வந்து இப்போ இந்த வழியாக வெளியே வர்றேன். பாருங்கள்.
இது வெளியே நின்று
ஆ சரி சரி. இது அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று இருக்குங்க வெளியே. பாருங்கள், இந்த பக்கம் இது ஸ்டேர்கேஸ். முன்னாடியெல்லாம் இடம் நிறையா விட்டுருக்காங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ரெண்டு மூணு கார்
கார் நாலஞ்சு வாட்டி நிறுத்தலாம். இருக்கு அப்படியே மேலே போகிற மாதிரி. மணலில் கட்டுனதுனால வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாருங்கள், சூப்பர் வீடு.
பில்லர் போட்டாங்க, பீம் போட்டு தான் இருக்குது.
அதான் அதான் பாருங்கள், மேலே வர்ற வழியும் மேலேயும் அவ்வளோ நல்லா இருக்குது. வந்தாலே பாருங்கள், அருமையாக இருக்குது. பில்லர் போட்டிருக்காங்க பாருங்கள், மேலே வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள், தலை தண்ணிக்கு ஒரு டேங்க், உப்பு தண்ணிக்கு ஒரு டேங்க் வச்சுருக்காங்க. மெயின் ரோடு எவ்வளோ பக்கம் நீங்களே பாருங்கள், இதில் காமிக்கிற பாருங்கள். வீடெல்லாம் நிறையா இருக்குது பக்கத்தில். மெயின் ரோடு பாருங்கள், அதுதான் மெயின் ரோடு. அவ்வளோ பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்ல வியூ. மெயின் ரோடு தொட்ட மாதிரி இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது கஷ்டம். அது பத்து சென்ட்டில் நல்ல தோட்டத்தோட, மாமரத்தோட, தென்னை மரத்தோட ஒரு அற்புதமான வீடு இருக்குது. ரெண்டாவது இங்கேருந்து ரயில்வே லைன் இருக்குது இப்போ கொஞ்சம் தள்ளி. அது ஒரு வியூ நல்லாயிருக்கும். ட்ரெயின் போகிறப்பெல்லாம் இங்கேருந்து பார்த்தா அழகாக இருக்கும். அது மாதிரி ஒரு அமைப்பான இடம் பாருங்கள். பொள்ளாச்சி கோயில் பாளையத்தில் இருக்குது இது. பாருங்கள், மாமரம் பாருங்க, பெரிய மாமரம். இடம் பாருங்கள், எவ்வளோ இந்த ஏரியாவே அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியாவே அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். தென்னை மரம் இதுக்கு சேர்ந்தது தான் பாருங்கள். இந்த மாமரம், இந்த தென்னை மரம் பாருங்கள், தோட்டம் பாருங்கள், ஜம்முன்னு வச்சுருக்காங்க. அருமையாக வச்சுருக்காங்க தோட்டம் பாருங்கள். நல்ல வியூ, நல்ல ஒரு அழகான பகுதியாக இருக்குது இடம். பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அருமையான வீடு. பத்து சென்ட்டில் கட்டியிருக்காங்க. மணலில் கட்டினதுங்க. மணலில் கட்டினா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். கை பிடிச்சவரெலாம் எவ்வளோ நல்லா பெருசாக வச்சுருக்காங்க பாருங்கள். பெரும்பாலும் இவ்வளோ உருகல் வரிசையில் வைப்பாங்க. கை பிடிச்சவரெலாம் ஜம்முன்னு வச்சுருக்காங்க. பில்லர் போட்டிருக்காங்க. நீங்கள் மேலே வேணாலும் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது பில்லர் பாருங்கள். சூப்பர் வீடு, நல்லா இயற்கை சூழலில் மெயின் ரோடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பாருங்கள். முதல்ல கோயில்பாளையத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது இது. பழைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோடு ரொம்ப பக்கம். பஸ்ஸுக்கு போகிறோன்னா நடந்தே போகலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அருமையான வீடு, விட்டுறாதீங்க, பாருங்கள்.